ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னா, உன்னில் உயர்ந்த நில். First stay with self respect, stay with self respect. யார் என்ன சொன்னாலும் அதனால் உன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கப்படும். இப்போ ஒரு காசு இருக்கு, ஐநூறு ரூபாய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சரி கேட்குறேன்னு வச்சுக்கோ, கசக்கி கேட்குறேன், யாருக்கு வேணும்னு என்ன சொல்லுவ? வேணான்பியா? யாருக்கு வேணுமோ கொடுத்துருவேன் அப்படின்னா வாங்கிட மாட்டேன். காரி துப்பி வச்சிருக்கிறேன், வாங்க மாட்டேன்? நான் வாங்கிடுவேன். நீ துப்புறதுனால அந்த ஐநூறுரூவா உன்னுடைய மரியாதை குறையாது. காலில் போட்டு மிதிச்சு குறையாது, குறையாது. உன் மீது அவருக்கு பகைதான் இருக்கே தவிர அந்த ஐநூறு ரூபாய் நோட்டின் மீது நீ கவனம் கழுகு போல் வைத்திருந்தால் அவருடைய எந்த உணர்வும் உன்னை பாதிக்காது. Your concentration will be on that particular money. நாம் எல்லாரும் அப்படிதான். யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் அவமானப்படுத்துறதுனால அவமானப்படுத்தவே முடியாது. நாம் எல்லாம் ரூபாய் நோட்டு மாதிரி. முன்னால் இருக்கிற மற்றவர்களை காயப்படுத்துவதற்கு நம்மை பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர நம்மை யாரும் காயப்படுத்தி விட முடியாது, நம்மை யாரும் அவமானப்படுத்தி விட முடியாது என்பதிலே உறுதியாக இரு. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லிட்டு நான் போறேன். ஃபைவ் மினிட்ஸ் வந்த வேலை முடியணும்ல. யூஎஸ் போயிருந்தேன்ப்பா. உன் உன் வாழ்க்கை மாற்றும் என்பதற்காக சொல்றேன். யூஎஸ் போயிருந்தேன். எனக்கு உயிரினங்களின் மீது ரொம்ப கவனம் அதிகம், ரொம்ப கவனம் எனக்கு. நான் எங்கே போனாலும் அந்த உயிர்ப்பு தன்மையை தான் பார்ப்பேன். எனக்கு குழந்தைகள் அழக்கூடாது, குழந்தைகள் ஃபெயில் ஆகக்கூடாது, குழந்தைகள் தோக்கக்கூடாது. தோக்க விட மாட்டேன் நான். தோத்தா பரவாயில்ல பரவாயில்லலாம் சொல்லவே மாட்டேன். ஏன் தோத்த, ஏன் தோத்த? இந்த கூடையில் பல பூக்கள் உண்டு, இன்றைக்கு முதல் பரிசு மல்லி, இன்றைக்கு முதல். நீ ஏன் தோத்த? நான்லாம் என்னுடைய தன்னம்பிக்கையில தான் ஜெயிச்சிருக்கேன், நாலேஜ்லலாம் குறைவு தான். Self confidence, have confidence. நான் இது பல தடவை சொல்லியிருக்கேன். காம்படிஷனில் இந்த இருபது இருபத்தஞ்சுலாம் ஜெயிச்சேன். எப்படி தெரியுமா ஜெயிச்சேன்? இதெல்லாம் பிற்காலத்தில் தான் ஜெயிச்சேன். அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஸ்டார்டிங்லாம் தேர்ட் ப்ரைஸ், அந்த அந்த ஆறுதல் பரிசு தான் ஸ்டார்ட். கடைசியாக அடிச்சேன் பாரு, எப்படி தெரியுமா அடிச்சேன்? உள்ள நுழையும் போதே நாற்பது பேர் இருந்தாங்கன்னா உள்ள நுழையிற நுழையிறதுலேயே பத்து பேரை அவுட் பண்ணுவேன் நான். பத்து பேர் காலி. அப்படி வருவேன். நம்ம லிபி ஃபர்ஸ்ட் லாட் வரும் நமக்கு, ஃபர்ஸ்ட்டாக பேசுறதுக்கு வரும். லாட் எடுத்து ஃபர்ஸ்ட்டுன்னு சொன்ன உடனே சிரிப்பேன் பாரு, அந்த சிரிப்பில் அஞ்சு பேரை காலி பண்ணுவேன். ஐயோ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காளே. வந்து உட்காந்துட்டு அவங்க வரிசை எண் ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, மேடையில் கட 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 கடன்னு வந்து ஏறி நின்று, தாயே தமிழே தலை கவிழ்ந்த பொற்செல்வி நீ கலங்க வேண்டாம், வரும் காலம் நின் காலம் ஆரம்பிச்சேன்னா பதினஞ்சு அவுட். இப்படி தான் அவுட் பண்ணுவேன். அப்புறம் என்னுடைய செல்ஃப் ப்ரிப்பரேஷன், செல்ஃப் ப்ரிப்பரேஷன்ல நின்று அடிப்பேன் பாரு, அஞ்சு அஞ்சு தான் காம்படிஷனே எனக்கு. அந்த அஞ்சில் கலங்காம உட்காந்துருக்கிற அஞ்சில் எப்படியாவது ப்ரிப்பரேஷன்ல ரெண்டு அடிச்சிருவேன். ஃபர்ஸ்ட் த்ரீ ப்ரைஸ்ல ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவேன்.
அவ்வளவுதான். Have confidence my dear children, not over confidence. Self ரெஸ்பெக்டோட ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அந்த கான் எனக்கு விலங்குகள் மீது கவனம் அதிகம், உயிர் தன்மையின் மீது கவனம் அதிகம். டீச்சரா டீச்சர் அலைவா இருக்காங்களா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. குட் மார்னிங் சில்ட்ரன் அப்படின்ற உள்ள உட்கார்ற டீச்சரை ரொம்ப பிடிக்கும். வந்து தொபகடீர்னு சேர்ல உட்காந்துட்டு புக்கை எடு அப்படின்னு சொல்ல டீச்சரை பிடிக்காது. ஸ்பாட்ல அப்படி ஸ்பார்க்ல இருக்கிற பிடிக்கும். அந்த நாள நான் அமெரிக்கா போயிருந்தபோது சுகி சிவம் சார், நான், வேற நிறைய பேர் வந்திருந்தாங்க கூட. நாங்கள் எல்லாருமே வந்து சாண்டியாகோ சாண்டியாகோல வந்து எல்லாரும் கேட்டாங்க, ஷாப்பிங் போறீங்களா மேடம்? வேண்டாம். வேற டீப் டைவ் சி, அந்த டீப் டைவ் இருக்கு, அங்கே போறீங்களா? இல்லை. ஜூ போறீங்களா? ஜூ போய் எல்லாம் பார்த்தோம், சுற்றி சுற்றி பார்த்தோம். பார்த்து முடிச்சு வீட்டுக்கு போகிற டைமில் பார்த்தேன் ஒரு போர்டு, பெரிய board, super board, snakes palace. ஆர்கனைசரை கூப்பிட்டேன். எனக்கு பாம்பு ரொம்ப பிடிக்கும், பார்க்க பார்ப்பேன், பயங்கரங்க பாம்பு. பா போனோன்னே அந்த சீஃப், அந்த அந்த ஆர்கனைசர் அவர் சொன்னார், வேண்டாம் மேடம். ஏன்னு கேட்டேன். பதினஞ்சு டாலர் மேடம் நான் கொடுக்குறேன். அதுக்கு சொல்லலை மேடம். வேற மூணு கிலோமீட்டர் மேடம். சரி, எப்படியும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும் மேடம். சரி, எல்லாரும் பசிக்குது போகிறேன், எல்லாரும் கூப்பிட்டு போங்க, என்ன அப்புறமா வந்து கூட்டு வாங்க, நான் பார்க்கணும். சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்களா மேடம்? என்ன சார் சொல்லுங்கள் மேடம். அங்கே எல்லா பாம்பும் கூண்டில் இருக்காது மேடம், வெளியில தான் மேடம் இருக்கும், பயந்துருவீங்க மேடம். பயப்பட மாட்டேன், நீங்கள் வருவீங்கல்ல கூடன்னு. எனக்கு பிரச்சனை இல்லை மேடம், நான் வருவேன். முப்பது டாலர் வேணா என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க, வந்துருங்க. இல்லை இல்லை மேடம், காசு இருக்கட்டும், நானே வாங்குறேன்னு ஸோ போய் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு டிக்கெட் என்கிட்ட, மேம் சார் உங்கள் டிக்கெட்னு என்கிட்ட இருக்குது மேடம், நான் சுகி சிவம் சார் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்னாரு. இல்லை நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்கன்னு. அவங்க எல்லாரையும் காரில் ஏற்றிட்டு அவர் வந்தார். உள்ளே போனங்க, ரோலிங் இதில் உள்ளே போய் அந்த டிக்கெட் அதில் அந்த இதில் போட்ட உடனே கதவு திறந்துச்சு. உள்ளே போன உடனே கதவு முடிச்சுங்க. அந்த ஆள் வரலைங்க, போயிட்டான் அந்த ஆள். நான் உள்ளே போகிறேன், வெறும் என்னுடைய அந்த ரேம்ப் மட்டும்தான் தெரியுது. பெரிய ரேம்ப், இந்த மாதிரி ரெட் கார்பெட் போட்ட ஒரு ramp. Now we welcome you Sultana from India. பேர் சொல்கிறான், டிக்கெட் சொல்லும்போது சொல்லி வாங்கணும். Now you are entering in the venomous world. Please don't shake yourself. This world is not safe. இப்படி தாங்க ஆரம்பிக்கிறான். எனக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. டக்குன்னு இந்த ரேம்ல இருக்கக்கூடிய லைட் ஆஃப் ஆச்சுங்க.
முன்னால பின்னால யார் இருக்கா ஒன்னும் தெரியலீங்க. முன்னால கண்ணாடி கண்ணாடியா தெரியுதுங்க. எனக்கு முன்னால அவ்வளோ வெளிச்சத்துல யாருமே தெரியல எனக்கு. அவன் சொன்னதெல்லாம் அப்படியே மயங்கி நிக்கிறேன் நான். டக்குன்னு ஆஃப் பண்ணா பாருங்க, ரேம்ப் ஆஃப் ஆயிடுச்சு. கீழே லைட் ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் இங்கேயும் வெறும் பாம்பு. பாம்புனா பாம்பு, நீ இங்க வந்து நின்னு பாரு, இங்கிருந்து உன்னை பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது பாம்பு. ஆயிரக்கணக்கான பாம்பு, கலர் கலரான பாம்பு, தண்ணி பாம்புலேருந்து அனகொண்டா வரைக்கும் அப்படி கலர்ஃபுல் பாம்பு. ஆனா அவன் திருப்பி சொல்றான், we again we warn you, don't move, your move may disturb the snakes, the snakes may come near to you, don't move. இப்படியே நின்றுட்டு இங்கிட்டும் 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 பார்த்துக்கிட்டு வந்து சேர்றதுக்குள்ள வேர்த்து விறுவிறுத்து போய் எம்மா முடிஞ்சுதுடா சாமின்னு கீழே இறங்குறேன். டப்புன்னு லைட்டை போட்டா மாதிரி இந்த மாதிரி லைட்டு, பெரிய ஒரு கூண்டு. அந்த பெரிய கூண்டுல ஒரு பதினெட்டு அடி ராஜநாகம் கிங் கோப்ரா அப்படி உட்காந்துருக்கு. என்ன காட்சிடாப்பா, பதினஞ்சு டாலருக்கு இவ்வளவு பெரிய காட்சியா அப்படி உட்காந்துட்டு இருக்கு. சுத்தி அதுவும் அது என்னன்னு தெரியல, அன்னைக்கு ராஜ தரிசனம் எனக்கு. அப்படி சுத்தி பாக்குது. ரெண்டாயிரம் ஸ்க்ரோலிங், ரெண்டாயிரம் மேட்டர் ஸ்க்ரோலிங் பண்ணு. This is king cobra, this is the king of the snakes. அடுத்தது நீங்க இதுவரைக்கும் பார்த்த, ஏன் இது கிங்னா, இதுவரைக்கும் நீ பார்த்த இல்லையா அந்த பாம்புகள், அதுதான் இதுக்கு உணவு. இது வேற எதுவும் சாப்பிடாது, பாம்பை தின்னு தான் வாழும். அது வேற எதையும் சாப்பிடாது. எலி பூனைலாம் சாப்பிடாது, முயல்லாம் சாப்பிடாது, பாம்பு தான் சாப்பிடும். இவ்வளோ பெருசா இருக்குங்க, இப்படி இருக்கு. என்ன வைல்ட் நெஸ்ட். குட்டி போடும், முட்டையிடாது, குட்டி போடும். குட்டிக்கு என்ன விஷமோ அந்த விஷம் தான் இதுக்கும். குட்டின்றதுனால கொஞ்சம் விஷம்லாம் இல்லை. நான் பார்த்துட்டே நிற்கிறேங்க, எப்பா சாமி இனிமேல் பாம்பை பாப்ப. சரி வெளியில போலான்னு இப்படி வெளியில வர கொஞ்சம் தூரத்துல அதை விட ஹைட்டா ஒரு கூண்டு. இது யாரா இது கிங் கோப்ராவை ஜெயிக்கிற பாம்பு அப்படின்னு பார்த்தா இத்தனூண்டுங்க பிளாக். அதனால தான் இன்னைக்கு நான் பிளாக் போட்டு வந்தேன். அது பிளாக் கலர்ல இருக்கு, சின்னூண்டா இருக்குது. சுப் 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 சுப்னு போட்டு கூண்டுல இருக்குது. இது கூண்டுல ஏன் இருக்குன்னா இது எல்லாத்தையும் சாப்பிட்றோம், அதனால இது கூண்டுல இருக்கு. அதை ஏன் கூண்டுல வச்சிருக்க? ஒரு இடத்துல இல்லைங்க அது. அந்த இட பேர், அந்த பாம்புனுடைய பேர் போட்டிருக்கு, Black Mamba, South African snake. எதுவுமே அதுக்கு ஸ்க்ரோலிங்கே கிடையாது. ஒரே ஒரு ஸ்க்ரோல் தான். Is a crowd puller. அது அந்த பதினெட்டு அடி ராஜநாகத்துக்கிட்ட கூட நிறைய பேர் இல்லை, இவங்ககிட்ட நிற்கிறாங்க இருபத்தஞ்சு முப்பது பேர். இப்படி ஃபோட்டோ எடுத்துட்டு நிற்கிறாங்க. பார்க்குறேன் நான், இப்படி இப்படி அது ஸ்க்ரோலிங் வந்துச்சு பாருங்க, மைண்ட் ப்ளோயிங் ஸ்க்ரோலிங் ஸ்க்ரோலிங்க. Why this is placed highest than king cobra அப்படின்னா, உலகத்திலேயே கிங் கோப்ராவை கொல்லும் பாம்பு.
My dear children, இந்த உலகம் கிங் கோப்ராவாகவே இருக்கட்டும், ஆனா அந்த உலகத்தையே உங்களுடைய வாயில் போட்டு மென்னு முழுங்கி செரிக்கிற பிளாக் மாம்பாவாக வாருங்கள். அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய சிகரத்தின் உச்சத்தை தொட்டு நிற்பீர்கள். நானும் என் சிம்மாசனத்தின் உயரத்தில் நின்று கொண்டு உங்களை சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும். சிகரம் என்பது யாரோ ஒருவனுடையதல்ல, அது நம் உயரத்தின் எல்லைதான் என்பதனை உங்கள் மனதிலே நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சிகரத்தை நீங்கள் தொட்டு நிற்கின்ற அந்த வினாடியில் வல்ல இறைவன் என்னையும் உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.